லக்ஷ்மி, இவதான் என் மூத்த பொண்ணு லக்ஷ்மி.
நமஸ்காரம்.
நல்லா இருமா.
லக்ஷ்மி, இவர் மருதூர் மிராஸ்தார் தியாகராஜன், அவங்க இவருடைய அம்மா.
நான் இவரை ஏற்கனவே பார்த்துருக்கேன்ப்பா.
எப்படி?
அது ஒரு நாள் நான் உப்பிலியப்பன் கோவிலுக்கு போயின்னு இருக்கச்சே 4-5 பேர் சேர்ந்து இவரை அடிச்சு போட்டுட்டா.
ஓ,
பாவம் மயங்கி விழுந்துட்டார். அப்போ நான் தான் சத்தம் போட்டு எல்லாரையும் கூப்பிட்டேன். அப்போ ராஜபாண்டி மாமா தான் வந்து ஹாஸ்பிட்டல் கூட்டின்னு போனார். நான் பயந்து ஆத்துக்கு ஓடி வந்துட்டேன்ப்பா.
பொண்ணாச்சேம்மா.
என்னப்பா சொல்றேன்?
இல்லை, நீ என் பொண்ணாச்சே, எது செஞ்சால் நல்லதான் செய்வ அப்படின்னு சொல்ல வந்தேன். விஜயா, இவளை காப்பி கொண்டு வா.
பரவாயில்ல, இருக்கட்டும் ஐயா. நீங்க எங்க வீட்டுக்கு வந்தா ஒரு மோர் கூட குடிக்கிறது இல்ல. அதுக்காக நான் வேண்டான்னு சொல்லல. நல்லபடியா திரும்பி போறப்போ நாங்களே கேட்டு வாங்கிட்டு போறோம்.
நீங்கள் என்னத்தை கேட்டுற போறீங்க என்கிட்ட? நான் என்ன பெருசாக உங்களுக்கு கொடுத்துட போகிறேன்? நான் என்ன கர்ணனா? இந்த தேசிகாச்சாரி ஒரு சராசரி மனுஷன்.
அப்படி சொல்லாதீங்க. எங்களை பொறுத்த வரைக்கும் நீங்கள் சராசரி மனுஷனே கிடையாது. எங்களுக்கு எல்லாமே நீங்கள் தான்.
ஆ, நான் கர்ணன்னு சொன்னேன் இல்லையா, எனக்கு உடனே கர்ணனுடைய கதை ஞாபகத்துக்கு வந்துருத்து. ஏன்னா அவருடைய கதையும் உங்கள் கதை மாதிரி தான்.
என்னப்பா கர்ணனோட கதையும் இந்த அங்கிளோட கதையும் ஒண்ணுன்னு சொல்றே?
ஆமாம், அவர் சொன்னாரே எங்களுக்கு எல்லாமே நீங்கள் தான் அப்படின்னு. அப்போ
அப்போ
சாரா, கொஞ்ச நேரம் வாயை மூடின்னு இருக்கியா? ஏதாவது குறுக்க பேசி டைவர்ட் பண்ணாத.
ம்
தேசிகா, நீ ஏதோ கர்ணன் கதைன்னு சொன்னியே, சொல்லுப்பா.
சரிப்பா, நீங்க கதையை சொல்லுங்க. அத்தை நாளைக்கு அந்த கதையில ஏதாவது கேள்வி கேட்டு நான் பதில் சொல்லலனா என்ன ஒண்ணு இல்லைன்னு ஆக்கிடுவா. அதனால நான் கவனமா கதையை கேக்குறேன், நீங்க சொல்லுங்கப்பா.
சொல்கிறேம்மா, சொல்கிறேன். உங்களுக்கெல்லாம் தெரியணும் இந்த கதை. தெரிகிற நேரம் வந்தாச்சு. இவாளுக்கெல்லாம் தெரியும், இருந்தாலும் சொல்கிறேன். குந்தி தேவி பெற்ற குழந்தை தான் கர்ணன். ஏதோ ஒரு காரணத்துக்காக தான் பெற்ற குழந்தைய ஒரு பட்டு துணியை விரித்து அதை ஒரு பேழையில் வச்சு ஜலத்தில் விட்டுட்டா குந்தி தேவி. ஜலம் நெளிஞ்சு நெளிஞ்சு போயிட்டே இருந்தது. அதுக்கேற்ற மாதிரி இந்த பேழையும் போயிட்டே இருந்தது. அந்த பேழைக்குள்ளே இருந்தது யார் தெரியுமா?
கர்ணன்பா.
பரவாயில்லையே, கதையை நன்னா கேட்டுன்னு வரியே. பாத்தியாக்கா, நீ அவளை தேவையில்லாமல் கோவிச்சுண்டியே. மிதந்து வந்த பேழைய அந்த பக்கமாக வந்த ஒரு தேரோட்டி பார்த்தான். அழகான பேழை ஆத்தோட போகிறதேன்னு அதை தன் கையால் எடுக்கிறான். திறந்து பார்க்கறான். ஒரு அழகான ஆண் குழந்தை. அதை எடுத்துட்டு போய் தானே தன் வீட்டில் வளர்க்குறான். அந்த குழந்தை வாலிபமாகறான். சகல கலைகளையும் வித்தைகளையும் கற்றுக்கிறான்.
முக்கியமானதை விட்டுட்டேலேப்பா.
எதும்மா?
கர்ணனுக்கு வித்தைகளை கத்துக் கொடுத்தது பரசுராமர். அதை சொல்ல மறந்துட்டேலே.
பரவாயில்லையே, லட்சுமி மகாபாரத்தை நன்னா தெரிஞ்சு வச்சிருக்காளே.
ஐயா, அவ சாட பேசுறது சிரிக்கிறது எல்லாம் அப்படியே நம்ம தேவி மாதிரியே இல்ல.
ம்.
என்ன தியாகராஜன், லக்ஷ்மியோட அறிவை பார்த்தேளா? எங்க லக்ஷ்மி ஏகலைவி மாதிரி. நாங்க அவளுக்கு சங்கீதம் கற்றுக் கொடுக்கவே இல்லை. பிறந்த உடனே சங்கீதம் தானா வந்துருத்து அவளுக்கு.
அப்படியே அம்மா?
ஆமா.
ஒரு காலகட்டத்தில் கர்ணனோட அம்மா இருக்காளே குந்தி தேவி, ஒரு இக்கட்டான சந்தர்ப்பத்தில் கர்ணனை சந்திக்க வேண்டியது வந்தது. தான் செய்த தவறுக்கு குந்தி தேவி வருந்தனா. கர்ணனுக்கு நல்லா தெரியும் அவதான் தன்னுடைய தாய் அப்படின்னு. தாய் தன்னோட அவனை அழைக்கிறா. ஆனா கர்ணன் போக மறுக்கிறான்.
அன்னைக்கு மாத்திரம் போயிருந்தாருன்னா குருக்ஷேத்திரத்துல பாரத போரே நடந்திருக்காதுப்பா.
பார்த்தேன் எங்க அக்காவே, எல்லாம் தெரியும் அவளுக்கு. அது சரிக்கா. இப்ப எனக்கு என்ன தெரியணும்னா, குந்தி தேவி தம் புள்ள கர்ணனை தன்னோட வரும்படி அழைக்கிறா. ஆனா கர்ணன் வரமாட்டேன்னு சொல்றான். அவன் சொன்னது சரியா தப்பா?
தார்மீகமா பார்த்தா கர்ண அம்மாவோட போறதுதான் நியாயம்.
விஜயா, நீ என்ன சொல்ற?
நேக்கு நீங்க சொன்ன கதை என் காதுலயே விழலண்ணா.
சரிதான், நீ என் வீட்டுக்காரி தான். நான் சொல்ற எதையுமே நீ காதில் வாங்கிக்க மாட்டேங்கிற. சாரா, உன் பதில் என்ன?
பெத்தவ குழந்தைய ஆத்துல விட்டுட்டா, அது வேணாம் தானே ஆத்துல விட்டா.
அப்புறம் வந்துட்டு நான் தான் உன்னை பெத்தவ, நீ என்னோட தான் வரணும்னு சொன்னா கர்ணன் எப்படிப்பா வருவாரு? வளர்த்தவளுக்கு என்னப்பா பதில் சொல்லுவா? அவர் அம்மாவோட வரமாட்டேன்னு சொன்னதுதான் கரெக்டுப்பா.
என்னம்மா சொல்ற?
இருங்க இருங்கோ, அவ சொல்றது இருக்கட்டும். நமக்கு லட்சுமி என்ன சொல்றான்னு தெரியணும், அதான் நமக்கு முக்கியம். லட்சுமி, நீ சொல்ல போற பதிலை வச்சு தான் நாங்கள் முடிவெடுக்கணும். உன் பதில் என்னம்மா?
அப்பா, ஏதோ ஒரு கஷ்டத்துல சந்தர்ப்ப சூழ்நிலையில தான் குழந்தைய ஆத்துல விட்டுட்டா. அதை தேரோட்டி எடுத்து வளர்த்தான். துரியோதன அந்தஸ்து கொடுத்தான், எல்லாம் சரிதான். ஆனா இன்னைக்கும் பெத்த குழந்தைகள் அப்பா அம்மாக்கு மரியாதை கொடுக்கணும், அதான் பண்பாடு. எப்பவும் பெத்தவா ஒரு படி மேலதான்ப்பா, வளர்த்தவா எல்லாம் மத்தவாதான். எவ்வளோ பாசத்தோட குந்தி தேவி கூப்பிட்டுருப்பா. அவ பாசத்தை கர்ணன் மறுத்து போகாம இருந்தது தப்புதான். பெத்தவா கிட்ட குழந்தை போய் சேர்றதுதான் தர்மம், அதான் நியாயமும் கூட.
தியாகராஜன், லட்சுமிகிட்டேருந்து உங்களுக்கு விடை கிடைச்சுடுத்து.
இந்த அங்கிளுக்கு இது வரைக்கும் கர்ணனை பத்தி எதுவும் தெரியாதாப்பா?
இல்லை, கர்ணனை பற்றி அவளுக்கு நன்னா தெரியும். ஆனால் இப்போ அவர் வந்து குந்தி தேவியோட நிலைமையில தான் இருக்கார்.
என்னப்பா சொல்றே? இவரும் குழந்தைய பேழையில வச்சு ஆத்துல விட்டுட்டாரா?
ஆமாம்மா, குந்தி தேவி தான் பெற்ற குழந்தைய ஒரு பேழையில் வச்சு ஆற்றுல விட்டா. தியாகராஜன் அவர் குழந்தைய நம்ம அக்ரஹாரத்தில் உள்ள ஒரு ஆற்று வாசலில் விட்டு போயிட்டார்.
ஏன் சார், குந்தி தேவி மாதிரி நீங்களும் உங்க குழந்தைய கண்டுபிடிச்சிட்டேலா? உங்க பொண்ணு எங்க இருக்கான்னு சொல்லுங்க, அவளை பார்த்து நான் பேசுறேன். உங்களுக்கு நீதி கிடைக்கிறதுக்கு நான் ஏற்பாடு பண்றேன். சொல்லுங்க சார்.
அதுக்கு அவசியமே இல்லைம்மா.
ஏன்பா?
தியாகராஜன் அக்ரஹாரத்தில் ஒரு குழந்தைய ஒரு ஆற்று வாசலில் விட்டு போனார் சொன்னேனே, அது நம்ம ஆற்று வாசலில் தான். அந்த குழந்தை வேற யாரும் இல்லை, நீதாம்மா.
அப்பா, என்னப்பா சொல்றேன்?
ஆமாம்மா, உன்னை பொறுத்த வரைக்கும் நான் அந்த தேரோட்டி தான். உன் பொறப்புக்கு காரணமாக இருந்த சூரியன் அவர்தாம்மா. அவர்தான் உன் தகப்பனார். நீ இனிமே அவா கூட தான் இருக்கணும், அவாத்துல தான் இருக்கணும்.
அப்பா.